உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் நவம்பர் மாத நல் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது ஒரு மிகச்சிறந்த மாதமாக நவம்பர் மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்க போகுது. பல நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பாருங்களேன். கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்திலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், விருச்சிகத்திலே நோக்கி செவ்வாய் பகவானுடைய ஒரு அனுக்கிரகம். அதை போல நமக்கு கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது நடுவே ஏற்படக்கூடிய சின்ன கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துடைய பலன்கள் எப்படி, நம்ம ராசிக்கு இது என்ன பலன் தரப்போகுது, எப்படி இருந்தால் இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு உங்களுக்கு நான் வந்து இந்த ராசி பலனில் விளக்கமாக சொல்ல போகிறேன். எந்த கடவுளை வழிபடலாம், எப்படி வழிபட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்துடைய கிரகநிலைகள் நமக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம், சாதகமாக இருக்க போகுது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்தது மிகப்பெரிய யோகங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துக்கிட்டு சிலருக்கு உடல்நல பாதிப்பு இருக்கு, சிலருக்கு ஆல்ரெடி உடல்நல பாதிப்பு வெளிப்பட்டுருச்சு. ஆனால் இது என்ன யோகம் நமக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறது எல்லாருக்கும் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் அந்த ஹெல்த் ப்ராப்ளம் தப்பிச்சு வருவோமா, நல்ல ஒரு தீர்வு கிடைக்குமாங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். கன்னிராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவானோடு ராசிநாதன் சேர்ந்திருக்கிறார், அதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ நமக்கு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். அந்த மருத்துவ ஆலோசனையினால நம்ம ரொம்ப நல்லா இருப்போம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கணவன் மனைவிக்கு இடையில நிறைய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. பொழுது விடிஞ்சு எழுந்திருச்சாலே ஏதோ ஒரு சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து ஒத்தே போக மாட்டேங்குது. என்ன காரணம்? ஏழுல சனி உட்கார்ந்துருக்கு. ஏழுல சனி உட்கார்ந்தா பலருக்கு காதல் பண்ணாங்கன்னா பொருந்தா காதல், திருமணம் பண்ணினாங்கன்னா பொருந்தா திருமணம், நிறைய பிரச்சனை. ஏழுல சனி ஒருத்தர் ஜாதகத்துல இருந்துருச்சுன்னா நான் பொருத்தம் பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏழுல சனி இருந்தா ஏழுல சனி உள்ள பையனைத்தான் சேர்க்கணும். உங்க மகளுக்கு ஏழுல சனி இருந்துச்சுன்னா ஜாதகத்துல ஏழுல சனி இருக்கக்கூடிய திருமணம் வரனா பார்த்து சேர்த்து வைங்க, அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இல்லாம மாத்தி திருமணம் பண்ணினா அந்த திருமண வாழ்க்கையில, தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை, ஒருத்தருக்கு இடையில ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பிரிஞ்சு போயிடுறாங்க.
அப்படி ஏழுல சனி இருந்துகிட்டு கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையில சண்டை, குடுமிப்பிடி சண்டை, அடித்தடி சண்டை, இப்படி கடுமையாக நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் குடும்பத்தை பற்றி ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய ஒரு அவலம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த புதன் பகவான் சுக்கிரனோடு சேருகிறார் பாருங்க. இது ஒரு ஆறுதல். கணவன் மனைவி இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். நம்ம ரெண்டு பேரும் நமக்காக வாழணும், பிறரை பற்றியே நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நீ நமக்காக வாழணுங்கிற எண்ணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பொன்னான வாய்ப்பு வரும். ஒரு குணச்சித்திர வேடத்தில் நடிக்கிறீங்க, ஒரு நகைச்சுவை நடிகராக இருக்கிறீங்க, ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்டா இருக்கீங்க, நிறைய வாய்ப்புகள் எதிர்பார்க்குறீங்க. பொன்னான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கூடி வரும். மிகச்சிறந்த மாதம். கலைஞர்கள் எந்த துறையில், ஒரு பரதநாட்டியம் ஆடுறீங்க, இசைக்கலைஞராக இருக்கிறீங்க, புல்லாங்குழல் வித்வானா இருக்கீங்க, எப்படி வேணா இருங்க, எந்த கலையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் கலையில நீங்க சாதிக்க போறீங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நவம்பர் மாதம் நல்ல மாதம். ஆனா எல்லாம் சரிங்க. ராசிநாதன் சூரிய பகவான் பதினைஞ்சு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டானுங்க ராசிநாதனோட. இந்த சூரிய பகவான் விரையாதிபதிங்க நமக்கு. கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தாருச்சுன்னா இவங்க வார்த்தையினாலேயே வாழ்க்கை கெட்டு போகுதுங்க. ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, மிகப்பெரிய அறிவாளியா இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு நிர்வாகமே இருக்கு. ஒரு உயரதிகாரிகிட்ட பேசுறாங்க, ஆபீஸ் மேனேஜர்கிட்ட பேசுறாங்க. பேசும்போது இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய சூரியன் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு பாருங்க, நீச்ச சூரியன். அது என்ன பண்ணிடுதுன்னா, உங்களை விட எனக்கு விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்களை உங்களை பேச வச்சு அந்த நிர்வாகிக்கே பயம் வந்துடும். இந்த ஆளுக்கு பெரிய பதவி கொடுக்கக்கூடாதியா, கொடுத்தா நம்மளை விட நம்மளை போட்டு பார்த்துருவா இவன் அப்படின்னு உங்களை கண்டு பயப்படக்கூடிய எண்ணத்தை உருவாக்கி விட்டுரும். ரெண்டுல சூரியன் இருக்க ஆபீஸ்ல நிர்வாகத்தை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் அவசரப்பட்டு கருத்து சொல்லாதீங்க கன்னிராசி என்பர்களே. இந்த மாதம் அதில் கவனமா இருங்க. குறிப்பா உயரதிகாரிகளை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசாதீங்க. உங்க ஆபீஸ்ல உங்க மேனேஜரை பத்தி நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறீங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்காங்க வைங்க, நீங்க யார் க்ளோஸ் ஃப்ரெண்டா நினைக்கிறீங்களோ அவங்க போய் போட்டு கொடுத்துருவாங்க இந்த மாசம். ஏழுல சனி, புரிஞ்சுக்கிடுங்க. நல்ல நண்பன் யாரை நினைக்கிறீங்களோ அந்த நட்பு விஷயம் நீங்க பார்க்கும்போது ஏழுல சனி இருக்கிற போது உங்க பார்ட்னர் உங்களை போட்டு கொடுத்துருவான்னு அர்த்தம். அதனாலேயே உங்களுக்கு சில சிக்கல்கள் வந்து சேரும். அதனால நீங்க அவசரப்பட்டு யாரை பத்தியும் நிந்தனையான கருத்துக்கள் சொல்ல வேணாம். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பினான்சியலா நல்ல லாபத்தை கன்னிராசிக்காரங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. எதிர்பார்க்கக்கூடிய வருமானம், மிகச்சிறந்த வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய நகை வாங்குற சிந்தனை பெருகும். அடுத்தடுத்து நகை பெருக போகுதுன்னு சொல்றாங்களே, நகை நிறைய வாங்கணும்னு சொல்றாங்க, நிறைய பணம் பெருக போகுதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு நகை வாங்கணும்னு தோணும். என்னுடைய அன்பு நேயர்களே, நவம்பர் மாதம் கொஞ்சம் தங்க விலை குறையும், டிசம்பர் மாதம் தங்க விலை குறையும். அதாவது குறையிற நேரம் பார்த்து தங்கத்தை வாங்கிக்கிடலாம். நீங்க நிறைய தங்கம் வாங்குகிற யோகம் இப்போ.
கன்னிராசிக்காரங்களுக்கு கூடி வருது. மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய யோகம். இளைய சகோதரனுக்கு உங்களுக்கு இடையில ஒரு கருத்து மாறுபாடு வந்துகிட்டே இருக்கும். பிசினஸை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம், கணிசமான லாபத்தை பார்ப்பீங்க. பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் குழந்தைகளால் உங்களுக்கு மிகச்சிறந்த சந்தோஷம், மனசுல நிம்மதி ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்கள் சமயபுரம் மாரியம்மனை வழிபடுங்கள், வெற்றி கிடைக்கும். எனதருமை நேயர்களே, இந்த மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் உச்சமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த குரு பகவானுடைய உச்சமாக இருக்கிற போது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அது நல்லதுதான். நம்ம ராசிக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்லது. குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனையை கேட்கணுங்க. இந்த மாதம் நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாமளே ஒரு தாண்டோன்றித்தனமாக முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு பிரச்சனைங்க நானே பார்த்துக்கிடுவேங்க அப்படின்னு சொல்லி சிக்கலில் மாட்டிக்கிடக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால குடும்பத்து பெரியவர்கள், நம்மளுடைய வெல் விஷர்ஸ் ரெண்டையுமே பாருங்க. நமக்குன்னே சில பேர் இருப்பாங்க உதவி செய்யறதுக்கு. அந்த வெல் விஷர்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கணும். குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனை கேட்கணும். இது ரொம்ப நமக்கு நன்மையை தரும். அதுவும் காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு. பலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு ப்ராப்ளமும் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு தொழில் விஷயங்களில் ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படிங்கிற போது தெய்வங்கள்கிட்ட போய் பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. கூட்டு பிரார்த்தனையை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. உங்க வீட்லையும் சரி வெளியிடத்துலையும் சரி கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். கடவுளே உனக்கு நான் இந்த பரிகாரம் சொல்றேன் அப்படிங்கிறத விட கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க, ரொம்ப நன்மைகள் நடக்கும். இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கூடி வரும். பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை பெறலாம். இங்கே நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க கிரகங்களின் அடிப்படையில் கோச்சார பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதையும் இந்த கோச்சார பலன்களை இணைச்சு பார்த்தா தான் முழுமையான பலன்கள் தெரியும். சரிங்களா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படித்தான் நீங்கள் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். நவம்பர் மாத வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சர்வஜன சுகினோ பவந்து.